ஒருத்தருக்கு ஒரு சிம்டம் ஒரு ட்ரபிள் தான் இருக்கணும்னு இல்லைங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஒரு சைடே வலிக்குதுங்க, கோடு போட்ட மாதிரி இங்கேருந்து பாதம் வரைக்கும் வலிக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சைடே வலிக்குங்க, இது ஏதாச்சும் ஸ்ட்ரோக்கா, பக்கவாதம் மாதிரி எதுவும் எனக்கு வரப்போகுதா, வந்துருச்சா அப்படி கேட்பாங்க. உண்மையால அது பக்கவாதம் மாதிரி இல்லை. பக்கவாதங்கிறது வராமையே போயிடும். இந்த மாதிரி பெயினை கொடுக்காது. ஒரு சைடே வலிக்குது, கால் விரல் மரமரப்பாக இருக்குது, கை விரல் மரமரப்பாக இருக்குது, தலை சுற்றுது, வாமிட் சென்சேஷன் வருது, இது எல்லாம் பிரெயினோட ஏதாச்சும் ஒன்று, ஒரு சைடு பிரெயின் அஃபெக்ட் ஆகி ரைட்டில் அஃபெக்ட் ஆனால் லெஃப்ட் ஒரு சைடு வராமல் போகிறது, லெஃப்டில் அஃபெக்ட் ஆனால் ரைட்டில் வராமல் போகிறது, இப்படின்னு அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன் இப்படி ஒரு சைடே இருக்குன்னு இன்றைக்கி நான் சொல்கிறேன். இதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு எக்ஸசைஸ், ஒரு சாம்பிள் மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ ஏன் இப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கிறது விலகிறது, இல்லை நரம்பு அழுத்திட்டு இருந்தால் என்ன நடக்குதுன்னா, கழுத்தோட சிம்டம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் தலைவலி, இப்படியே தலை பூரா வலி, அப்புறம் வந்து தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கழுத்தில் வலி, கழுத்துக்கு கீழே வலி, அதே கையில் எல்லாம் வலி வர்றது, விரல் மரமரப்பு, இது மாதிரி ஒரு சைடே பூரா வலிக்கும். ஈவன் முன்னாடி பிரெஸ்ட்டில் பின்னாடி எல்லாம் இது மாதிரி கீழே வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் வலி வந்துட்டு என்ன பண்ணுன்னா, இது வந்துருதா, வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமோட கழுத்தில் தேய்மானமோ, ஸ்பாண்டிலைட்டிஸோ, டிஸ்க் பல்ஜ், ஜவ் வீங்கினதோ விலகுனதோ இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இடுப்புலேயும் இருக்குது. ஏன்னா கழுத்தை மெயின்டைன் பண்ணாமல் ஏதோ ஒரு கஷ்டப்படுத்தி தானே அப்படி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும். அப்படி பண்ணுறவங்க இடுப்பையும் விட்டு வச்சுருக்க மாட்டாங்க. இடுப்புலேயும் ஏதோ ஒரு ஸ்ட்ரெயின், இப்போ ஸ்ட்ரெஸ்னால் வந்திருக்குன்னா ஸ்ட்ரெஸ்ஸு கழுத்தை பாதிச்சது இடுப்பையும் சேர்ந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ என்ன ஆகுதுன்னா, இடுப்புலேயும் ஏதாச்சும் L3, L4, L5, S1 எதுலையாச்சும் ஜவ்வு வீங்கிறது, விலகிறது, இல்லை அது வழியாக போகிற நரம்பு சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொடை வழியாக வந்து இங்கே முழங்காலில் வெளியில் anterior tibial nerve, lateral peroneal நர்வ்னு ரெண்டாக பிரிஞ்சு பாதத்தில் வந்து அஞ்சாக பிரியுது பிளான்டர் நர்வ்ஸ்னு. அது போகிற இடத்துல எல்லாம் அதை நான் அழுத்ததுனால அது போகிற இடத்துல எல்லாம் வலி வந்துடுது. அப்புறம் சயாட்டிக் நர்வ் பாதம் விரல் வரைக்கும் கொடுக்கறதுனால விரலில் மரமரப்பெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்படியா இடுப்பில் ப்ராப்ளம் இருந்து கால் பூரா வர்றதும், கழுத்தில் ப்ராப்ளம் இருந்து கை இப்படி உடம்பு ஒரு சைடே வர்றதும், இதை இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்கள், ஒரு சைடே இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது ஜஸ்ட் ரெண்டு ட்ரபுள் தான். சர்வைக்கலில் ஏதோ ஒன்று, அப்புறம் லம்பாரில் ரெண்டுலேயுமே நர்வ் கம்ப்ரெஷன், இதில் பிரேக்கியல் நியூராலஜி, அதில் வந்து சயாட்டிக்கா, இப்படி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வருது. ஸோ இதை பார்த்துட்டு ஸ்ட்ரோக்கு இதுன்னு, பட் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு கழுத்துக்கான எக்ஸசைசஸ் 7 ஹவர்ஸும், இடுப்புக்கான எக்ஸசைசஸ் படுத்து செய்யறது, மல்லாந்து ரைட்டில் லெஃப்டில் குப்புறப்படுத்து செய்யறது 7 ஹவர்ஸும் நான் வந்து ஆன்லைனில் சொல்லி கொடுத்து இதை பூரணமாக குணப்படுத்திகிட்ருக்கிறேன்.
இதுவும் ரெண்டும் கிளப் பண்ணுறப்போ 14 ஹவர்ஸ் எடுக்காமல் 12 ஹவர்ஸோ இல்லை 10 ஹவர்ஸோ எடுத்து கூட இதை க்யூர் பண்ண முடியும். இது மாதிரி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை க்யூர் பண்ணிக்கலாம். அதை பற்றி ரொம்ப பயப்பட வேணாம். இன்றைக்கி வேணால் ஒரு டெஸ்ட்டுக்காக கழுத்துக்கு ஒரு எக்ஸசைஸ் வேணால் நான் சொல்லித்தரேன். கழுத்தை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல எல்லாம் பெயின் இருக்கிறதுனால இப்படி வச்சுட்டு ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இப்படி போயிட்டு இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறப்போ இந்த எல்போவை இப்படி விரிச்சிடக்கூடாது. அண்ட் கீழேயோ மேலேயோ போயிடக்கூடாது. கரெக்டாக ஷோல்டருக்கு நேராக போகணும். நல்லா உள்ளே வரணும், நல்லா பின்னாடி போகணும். இந்த மாதிரி எக்ஸசைஸு ஒரு 7 செஞ்சால் ஒரு செட், அது மாதிரி 3 செட் அந்த மாதிரிலாம் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப நெக்குக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தலையை ஆட்டி பேசுறது, யாரும் கூப்பிட்டா திரும்புறது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இடுப்பாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ளாட் பெட்டில் படுக்கிறது, பெட் போட்டு படுக்கக்கூடாது. தரையில் பாய் போட்டோ இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் சும்மாவோ படுத்தா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரபுள் எல்லாம் இருந்தால் கன்சல்டேஷனுக்கு தயங்காமல் எனக்கு 24 ஹவர்ஸில் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப்லேயோ டைரெக்டாகவோ நீங்கள் கால் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.